Welcome students, this is Thalaannan YouTube channel. Alagappa University ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அசைன்மெண்ட்டில் எத்தனை பக்கம் எழுதணும், எத்தனை கொஸ்டின் எழுதணும், கம்பல்சரி கொஸ்டின் எழுதாமல் விட்டா அது வந்து உங்களுடைய மார்க் ஜீரோவாக மாறுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இது எல்லாமே நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ரெகுலரில் ஒரு மாணவர் படிச்சுட்டு இருந்தாருன்னா அவருக்கு எல்லா தகவலுமே ஈஸியாக ஒரு கையில் கிடைக்கும். எந்த டவுட் இருந்தாலும் டெய்லி காலேஜ் போகிறாரு, ஒரு ஃப்ரெண்ட்ஸ்டையோ இல்லை ஹெச்ஓடிட்டோ கேட்டு தெரிஞ்சுக்குவார். ஆனால் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் நம்ம மாணவர் வீட்டில் இருந்து படிப்பார், அவருக்கு எந்த தகவலுமே தெரியாது. அப்போ அவருக்கு நம்மளால் முடிஞ்ச அவருடைய கோர்ஸை முடிக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் தானே. அதுக்கு தானே இந்த thala_annan YouTube channel இருக்குது. அதனால தான் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் assignment ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி எழுதணும் அழகப்பா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பக்கம் எழுதணும், எத்தனை கொஸ்டின் எழுதணும், என்ன பேப்பர் யூஸ் பண்ண போகிறோம், அதை மட்டும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் மாணாக்கர் எல்லாருமே வந்து முதல்ல வந்து நாம் இதில் மூணு விஷயமா நம்ம இதை ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பேப்பர் செலெக்ஷன் பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான கொஸ்டின் செலெக்ஷன் என்ன, கொஸ்டின் பேட்டர்ன் என்ன, அதை பார்க்கணும். கடைசியாக தான் நாம் வந்து எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதனால் முதல்ல மாணவர்கள் எல்லாருமே ஃபஸ்ட்டு பேப்பர் செலெக்ஷன் இப்போ நம்ம பார்க்கலாம். assignment எழுதுறதுக்கு நாம் யூஸ் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏ ஃபோர் ஷீட் எழுதுங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து கோடுபட்ட பேப்பர் எழுதுவாங்க, சிலர் கோடு போடாத பேப்பர் எழுதுவாங்க. ஆனால் நீங்கள் மேக்ஸிமம் ஏ ஃபோர் ஷீட்டில் assignment எழுதுங்க. அந்த assignment நீட்டாக இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த assignment ஷீட் வந்து assignment ஷீட்டுனே ஒவ்வொரு ஸ்டேஷனரி ஷாப்பில் கிடைக்காது. வந்து சுற்றி ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் அந்த assignment ஷீட்டை வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இல்லை ஏ ஃபோர் ஷீட்டை வந்து உங்களுக்கு நான் இப்போ நான் காமிக்கிறேன், அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த ஏ ஃபோர் ஷீட்ஸை நீட்டாக வந்து பாக்ஸ் மாதிரி போட்டு அதுக்குள்ளே நீங்கள் எழுதுறதா இருந்தாலும் எழுதிக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய assignment எழுதுறதுக்கான பேப்பர் செலெக்ஷன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு தான் பார்த்தீங்கன்னா ஒரு assignment ஒரு மாணவர் எழுதியிருக்கிறது ஏ ஃபோர் ஷீட்டில் ஒருத்தர் எழுதியிருக்காரு பார்த்தீங்களா. இது மாதிரி தான் நீட்டாக ஒருத்தர் பாக்ஸ் போட்டு எழுதணும். இப்படி assignment எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஆனால் எக்காரணம் கொண்டு மாணாக்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, இதோட பேக் சைடில் அசைன்மெண்டோட பேக் சைடில் மாணாக்கர் எழுதக்கூடாது. ஏ ஃபோர் ஷீட்டில் தான் எழுதணும். அப்படி இல்லை சார் நான் வந்து கோடு போட்ட பேப்பரில் எழுதிக்கலாம் அப்படின்னாலும் அது மாணவர் சாய்ஸ் தானே தவிர மற்றபடி இந்த பேப்பரில் தான் எழுதுங்கிற ஒரு கட்டாயம் எதுவும் கிடையாது. கோடு போட்டது அல்லது கோடு போதாதது எந்த பேப்பரில் வேணாலும் மாணவர்கள் எழுதி எக்ஸாம் எழுதிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்கும்போது assignment ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அழகப்பா யூனிவர்சிட்டி டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் கொஸ்டின் பேட்டர்ன், அதாவது எத்தனை கொஸ்டின் எழுதணும், எத்தனை பக்கம் எழுதணும் அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல கொஸ்டின் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேட்டர்னை பொறுத்தவரை assignment ஒன்று ஒன்று இருக்கும், assignment ரெண்டு ஒன்று இருக்கும். இப்போ கொஸ்டின் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா assignment ஒன்று இருக்குது. இந்த assignment ஒன்று நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு கொஸ்டின் கொடுக்குறேன். assignment ஒன்றில் ஏ பி அப்படின்னு ரெண்டு கொஸ்டின் இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு ஏல கம்பராமாயணம், பியில் சிலப்பதிகாரம் இருக்கும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்ம கண்டிப்பாக எழுதணும். assignment ஒன்றில் ஏஆர் பியில் ஏதாவது ஒன்று எழுதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா assignment டூ இருக்கும். இந்த assignment டூ எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஏ பி இருக்கும். தொல்காப்பியம் திருக்குறள் இருக்கா, இதில் ஏதாவது ரெண்டு எழுதிக்கணும். அப்போ பாருங்க, ஒரு சப்ஜெக்டை பொறுத்தளவு நீங்கள் வந்து assignment ஒன்றில் ஒரு கொஸ்டின் எழுதணும், assignment டூவில் ரெண்டு கொஸ்டின் எழுதணும். கண்டிப்பாக ஒரு சப்ஜெக்ட்டுக்கு அப்போ நீங்கள் எழுத வேண்டிய கொஸ்டின் என்ன பாருங்க, கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் எழுதணும். assignment ஒன்றில் ஒரு கொஸ்டின் ஏதா ஏதாவது ஒன்று, assignment ரெண்டில் ஏதாவது ஒரு கொஸ்டின். அப்போ மொத்தம் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ரெண்டு கொஸ்டின்.
இப்போ பார்த்துட்டோம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் ரெண்டு கொஸ்டின் எழுதணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ டோட்டலாக நீங்கள் எழுத வேண்டிய கொஸ்டின் எத்தனை? ரெண்டு கொஸ்டின். சரி சார், அப்போ ஒரு கொஸ்டினுக்கு நாங்கள் எத்தனை பக்கம் சார் எழுதணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஒரு கொஸ்டினுக்கு பத்து பக்கம் எழுதணும். ஒரு கொஸ்டின் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் ஒரு ஷீட் மட்டும் தான் எழுதுவீங்க, பேக் சைடு எழுத மாட்டீங்க. அப்போ பத்து ஷீட் வரும். சரிங்களா? பத்து ஷீட் எழுதுறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் ரெண்டுக்கு ஒரு பத்து ஷீட்டு. அப்போ ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் எழுத வேண்டிய மொத்த பக்கம் எத்தனை? இருபது பக்கம் இருக்கணும். நீங்கள் உதாரணத்துக்கு பொது தமிழ் எழுதுறீங்க அப்படின்னா அந்த பொது தமிழில் நீங்கள் assignment ஒன்றுக்கு பத்து பக்கம், assignment ரெண்டுக்கு பத்து பக்கம், மொத்தம் இருபது பக்கம் எழுதியிருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு இருபது பக்கம் அப்படின்னா நீங்கள் ஒரு யூஜி படிக்கக்கூடிய ஒரு பிஏ இங்கிலீஷோ பிஏ தமிழ் படிக்கக்கூடிய ஒரு மாணவராக இருந்தால், ஒரு கோர்ஸ் பிஏ தமிழ் படிக்கக்கூடிய ஒரு மாணவராக இருந்தால் அவருக்கு மொத்தம் நாலு சப்ஜெக்ட் இருக்குது. அப்போ ஒரு சப்ஜெக்ட்டுக்கு இருபது பக்கம் அப்படின்னா நாலு சப்ஜெக்ட்டுக்கு எத்தனை பக்கம் இருக்கணும்? எண்பது பக்கம் இருக்கணும். ரொம்ப முக்கியம் இந்த எண்பது பக்கம். இந்த பக்கங்கள் கம்மியானாலோ இல்லை நீங்கள் எழுதுகிற கொஸ்டின் சரியாக எழுதாமல் இருந்தாலோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மார்க்கில் வந்து கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த பேஜஸ் வந்து நீங்கள் வந்து இதை வந்து பிலோ டென்னுக்கு கொண்டு போக ட்ரை பண்ணாதீங்க. மேக்ஸிமம் டென் பேஜஸ் எழுதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து பேப்பர் எப்படி எழுதணும், எதுக்கு செலக்ட் பண்ணுங்கிறத பார்த்தாச்சு, எப்படி எத்தனை கொஸ்டின் எழுதணும், எத்தனை பக்கம் எழுதணுங்கிறத பார்த்தாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து எப்படி ஒரு assignment ல வந்து எழுதுனா நிறைய ஃபுல் மார்க் வாங்க முடியும், ஃப்ரண்ட் பேஜ் எப்போ ஃபில் பண்ணலாம், assignment எழுதுறதுக்கான என்னென்ன டிப்ஸ் இருக்குது, இதை பற்றின அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து வரிசையாக நம்ம சேனலில் வரப்போகுது. அதனால் மாணவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ச்சியாக வரக்கூடிய வீடியோக்கள் மாணவர்களுக்கு தேவையான ஃப்ரீ செமினார் கிளாஸ் இருக்குது, மாணவர்களுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்குது, அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் மாணவர்கள் வந்து தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு நீங்கள் என்ன சப்ஜெக்ட்டு, உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு தேவையான தகவலை தர்றதுக்கு thala_annan YouTube channel ரெடியாக இருக்குது. Alagappa University Distance Education உங்களுடைய டிகிரி வாங்குறதுக்கு நாங்கள் கேரண்டி.